Hello viewers, வாழ்க வளமுடன். Welcome to SR Fashions Madurai. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இப்போ உங்களே புரிஞ்சிருக்கும் இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு. ஆமாங்க, இந்த அழகான Murugan Statue தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த Murugan Statue வந்து நல்ல கோல்டன் கலர்ல பண்ண மாதிரி இருக்கு. இது கூட வேலும் வருது. இந்த Murugan Statue வந்து ஸ்டாச்சு மட்டும் அரை அடி இருக்க Murugan Statue இது. பாருங்க, எவ்வளோ அழகா முருகன் சிரிச்சிருக்க மாதிரி, கண்ணு எவ்வளோ அழகா இருக்கு. பார்க்குறப்பவே முருகன் வந்து நம்ம வீட்டில் வந்து உட்கார்ற மாதிரி இருக்கு. இந்த அழகான சிலை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. ரேட் தெரிஞ்சுக்கணுன்னா கூட நீங்கள் வந்து என்னன்னு என்கொயரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நம்மகிட்ட வந்து சிஓடி ஆப்ஷன் வந்து இல்லை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you viewer.